நீங்கள் அந்த 7வது மாதம் வளகாப்பு வச்சுருக்காங்க. அதனால் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, 7 7 மூவேழு 21 தலைமுறையில் இருந்த சாபமோ பாவமோ கர்மமோ தோஷமோ எதுவும் பிறக்கும் குழந்தைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக 7வது மாதத்தில் கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு 7வது மாதத்தில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நீங்கள் எங்கிருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ திருப்பி ரெண்டு தாயும் பிள்ளையும் அந்த வீட்டுக்கே போகுங்க. அதுதாங்க அதிசயமே.
ம்.
என்னங்கம்மா,
எப்படி சார் அது புரியல எனக்கு.
7வது மாதத்தில் வந்து நீங்கள் புருஷன் வீட்டில் வந்து வளகாப்பு செய்கிறீங்க. புருஷன் வீட்டில் வளகாப்பு செஞ்சு எங்கே தாட்டி விடுறீங்க?
ஓகே.
எங்கே தாட்டி விடுறீங்க?
அம்மா வீட்டுக்கு அனுப்புறது.
அப்போ 3 தாய் சேர்ந்துருதுங்க.
ம்.
தாயோட வீட்டிலிருந்து வந்து இது ஒரு தாயாக போகுது.
ஆமாங்க சார்.
அந்த இடத்துல தாங்க 3 பேரும் சேர்றாங்க. கரெக்டுங்களா? அங்கே தான் சங்கமம் ஆகுது.
ம்.
அப்போ தாயோட வீட்டில் வந்து ஒரு குழந்தை உருவாகி கல்யாணமாகி இன்னொரு வம்ச குழந்தையை சுமந்துட்டு போய் தான் பிறந்த வீட்டிலேயே தன் குழந்தை பெற்று அந்த வீட்டு வம்சத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த தாய் வீட்டிலேருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போகுது. எப்படி இருக்குதுன்னு பாருங்க.